அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். இரவின் இருட்டை விரட்டிவிட்டு அந்த அறையில் வெளிச்சம் மெதுவாக படர்ந்தது. விடிந்து விட்டது. திரைக்கு பின்னால் இருந்த இரண்டு கண்ணாடி ஜன்னல்கள் வழியாக நன்றாக தெரிந்தன. வழக்கத்திற்கு மாறாக நீண்ட நெடிய இரவு ஒரு முடிவுக்கு வந்தது. பகற்பொழுது எப்போதும் ஒரு நிம்மதியை தரும். நிம்மதி என்பது அன்றாட செயல்பாடுகள் வடிவிலும் மனிதர்களின் ஆதரவு வடிவிலும் வருகின்றது. மனிதன் மிக சாதாரணமான காரியங்களில் ஈடுபடுவதன் மூலம் தன் மனதை கட்டுக்குள் வைத்துக் கொள்ள முடிகிறது. இன்னொரு வகையில் பார்த்தால் இரவு நேரங்கள் பயங்கரமானவை. அவள்கள் முடிவற்றவை. இருளில் நெருக்கமாக கண்கள் மூடப்பட்டு இருக்கிற போது கடந்த கால உருவங்கள் பயமுறுத்தும். உன்னுடைய மனம், உன்னுடைய அறிவு, உன்னுடைய மனசாட்சி எல்லாம் சற்று தடுமாறி போய்விடும். முகத்தை தொட்டு பார்த்து கொண்டான். அவனது தாடி நீளமாகவும் அசிங்கமாகவும் அளந்திருப்பது போல தெரிந்தது. இன்று கண்டிப்பாக தாடியை எடுத்து விட வேண்டும். சப்தம் எழுப்பி விடாமல் அவன் திரும்பி மல்லியை கவனித்தான். அவள் ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருப்பது தெரிந்தது. அவளது தலையணையில் கையை வைத்து அவளது முகத்தை நோக்கி லேசாக நகர்த்தினான். அதன் ஒரு பகுதி லேசாக நனைந்து ஈரமாக இருந்தது. அழுது அழுது தூங்கிவிட்டாள் போலும். அவன் சடக்கென்று கையை எடுத்துக்கொண்டான். கார்த்தி படுக்கையை விட்டு எழுந்தான். அவன் மல்லியை எழுப்பாமல் முடிந்தவரை தூங்கட்டும் என்று விட்டுவிட்டான். மங்கிய வெளிச்சத்தில் மேசையிலிருந்து சிகரெட் பாக்கெட்டையும் தீப்பெட்டியையும் எடுத்துக்கொண்டு குளியல் அறைக்கு சென்றான். மல்லியின் தூக்கத்தை கலைத்து விடாமல் மெதுவாக நடந்தான். நல்ல வேளை அவன் குளியல் அறையை விட்டு வெளியே வரும் வரை மல்லி உறங்கிக் கொண்டிருந்தாள். போர்த்தாமல் விடப்பட்டிருந்த கால்களை போர்த்திவிட குனிந்தவன் அதையும் தவிர்த்து விட்டு மெதுவாக பட்டால் கூட விழித்து விடக்கூடும் என்று சென்று விட்டான். அருகில் கிடந்த நாற்காலியில் அமர்ந்தான். இருந்த மேஜை முழுவதும் பழைய பொருட்கள் கண்டபடி கிடந்தன. செய்தித்தாள்கள் மடிக்கப்பட்டு அதன் மீது கிடந்தன. அவை நேற்றைக்கு உரியதாகவோ அல்லது அதற்கு முந்தைய தினத்திற்குரியதாகவோ இருக்கலாம். அந்த செய்தித்தாளை எடுத்து பார்க்க எண்ணினான். ஆனால் எடுக்கவில்லை. காரணம், வாசிப்பதற்கு போதுமான வெளிச்சம் வரவில்லை. ஒரு கணம் திரைச்சீலையை இழுத்து விடலாம் என எண்ணினான். ஆனால் மடியில் மடித்து கிடந்த செய்தித்தாளோடு படுக்கையை உற்று பார்த்தபடி அப்படியே அமர்ந்து விட்டான். அமைதியாக அமர்ந்திருந்தபடியே அவர்கள் வீட்டிற்கு வருகை புரிந்த அத்தனை பேரையும் எண்ணி பார்த்தான். அறிவுரை என்ற பெயராலோ அல்லது பரிவு என்ற பெயராலோ எல்லோரும் ஏதோ ஒன்றை சொன்னார்கள். அவர்களின் முகங்கள் எல்லாம் அவன் நினைவுக்கு வந்தது. அவர்களின் பல்வேறுபட்ட இயல்பான பழக்க வழக்கங்களையும் வேறுபட்ட ஆளுமைகளையும் நினைவுபடுத்தி பார்த்தான்.
எவ்வளவு நேரம் அங்கே அமர்ந்திருந்தான் என்று அவனுக்கு தெரியவில்லை. இதற்கிடையில் ஏதோ சத்தம் கேட்டது. எல்லாரும் அவர்களுடைய கதவுகளையும் ஜன்னல்களையும் திறந்து விட்டனர். பக்கத்து அறையை யாரோ கூட்டி பெருக்கிக் கொண்டு இருந்தனர். சுத்தமான காற்று, காலை வெயில் உள்ளே வரட்டும் என்று திரைச்சீலைகளை இழுத்து விட்ட சத்தம் வந்தது. மற்ற அறைகளைப் போல இவர்களது அறையும் திறக்கப்பட வேண்டும். இவர்களின் அறை இன்னும் திறக்கப்படவில்லை. ஆனால் அவர்களுக்கு நடந்த நிகழ்விற்கு பிறகு அவ்வாறு திறக்க அவன் நினைக்கவில்லை. எல்லாருக்கும் நன்றாக விடிந்து பகல் வெளிச்சம் அறைக்குள் பரவத் தொடங்கியது. திடீரென மல்லி எழுந்து விட்டதை கவனித்தான். அவள் எழுந்து ஆடைகளை சரி செய்து முகத்தை துடைத்து கொண்டு கடிகாரத்தை பார்த்தாள். கவலைப்பட்டு கத்தியபடி படுக்கையை விட்டு துள்ளி எழுந்து ஆச்சரியப்பட்டு சொன்னாள், ஐயோ, ஏற்கனவே மணி ஏழாகி விட்டது. மல்லி குளியலறைக்குள் ஓடிச் சென்று கதவை சாத்தி கொண்டாள். அவன் அதிர்ச்சியடைந்தான். அவளுடைய ஆளுமையின் எந்த தோற்றம் இது? எழுந்து நின்று கதவுகளையும் ஜன்னல்களையும் திறந்து விட்டான். அவன் சகோதரி பிரேமா கதவுக்கு வெளியே கேள்விக்குறியோடு நின்றாள். அவள் கண்களில் காணப்பட்ட கவலை எளிதாக தெரிந்து கொள்ள முடிந்தது. சிறிது நேரம் அவர்கள் யாருமே பேசவில்லை. பிரேமா வெளியே சென்ற பிறகு கார்த்தி மீண்டும் உள்ளே வந்து இன்னொரு சிகரெட்டையும் பற்ற வைத்துக் கொண்டான். குளியலறை கதவு திறந்த சத்தம் கேட்டது போல உணர்ந்தான். சட்டென்று அந்த பக்கம் பார்த்தபோது மல்லி முந்தானையால் தன் முகத்தை துடைத்து கொண்டு வருவதைக் கண்டான். மல்லி தனக்குள் முணுமுணுத்துக் கொண்டாள், நான் எப்போதுமே தாமதமாக தான் எழுந்திருக்கிறேன். மல்லி நேராக சமையல் கட்டுக்கு போனாள். பிரேமா ஏற்கனவே இவளுக்கு முன் அங்கேதான் இருந்தாள். காலை தேநீருக்காக பாத்திரத்தில் தண்ணீரை ஊற்றி அடுப்பில் வைத்திருந்தாள். மரக்கட்டை மாதிரி நான் தூங்குவதை பார்த்தாயா பிரேமா? நான் பந்தயம் கட்டுகிறேன், எப்போதாவது இது பிரச்சனையாக தான் போகிறது என்றாள். கையை நீட்டியபடி ஒரு நல்ல உருளைக்கிழங்காக பார்த்து இப்படி தள்ளு பிரேமா என்றாள். பிரேமாவுக்கு தாங்க முடியவில்லை. அவளின் நாத்தனார் இப்படி வித்தியாசமான முறையில் நடந்து கொள்வதை பார்த்து அவளால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. வேதனையால் வெந்து போன அவள் ஒரு வகை தோல்வி மனப்பான்மை தொற்றிக்கொள்ள, நீ தேநீர் போட்டு உள்ளே கொண்டு வா சரியா என்று சொல்லிவிட்டு சென்றாள். மல்லி வழக்கமாக டீ போடும் போதே ஒரு பக்கம் ஒரு நல்ல பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து வேக வைப்பாள். இதனால் அவளுக்கு நேரம் மிச்சமாகும். தேநீருக்கான தண்ணீரும் கொதித்தாகிவிடும். உருளைக்கிழங்கும் வெந்துவிடும். காலை நேரங்கள் தான் மல்லிக்கு மிகவும் சங்கடமான நேரம். டீ போடும் நேரத்தில் உருளைக்கிழங்கும் அதோடு வெந்தால் குழந்தைக்கு சுலபமாக சிற்றுண்டி செய்ய நேரம் சரியாக இருக்கும். இல்லையேல் எல்லாமே தாமதப்பட்டு போகும். குழந்தையை நேரத்தோடு தயார் செய்து ஆடை அணிவித்து காலை எட்டு மணிக்கு பள்ளிக்கூடத்து வாகனத்தை பிடிக்க வேண்டும். இது விளையாட்டு விஷயம் அல்ல. உருளைக்கிழங்கு பிரெட்டுக்கு நடுவில் வைத்து தயார் செய்து டிஃபன் பாக்ஸில் வைப்பது வழக்கம். சில நாட்கள் உருளைக்கிழங்கிற்கு பதிலாக அவித்த முட்டை துண்டுகள் இருக்கும். ஆனால் இது எப்போதாவது அபூர்வமாகத்தான் இருக்கும். காலை சிற்றுண்டி செய்வதும் தயாரித்த தேநீரை இரண்டு குவளைகளில் ஊற்றுவதும் மல்லியால் ஒரே நேரத்தில் செய்யப்படும் இரண்டு வேலைகளாகும்.
பிரேமா அவர்களுக்கு வெளி வேலைகளில் உதவியாக இருப்பாள். திங்கட்கிழமையில் இருந்து சனிக்கிழமை வரை அவரது வீட்டு வேலை அட்டவணையில் எந்த மாற்றமும் இருக்காது. அவரவர் வேலைகளை செய்வதில் யாரும் ஏமாற்றுவதோ தவிர்ப்பதோ கிடையாது. கார்த்தியின் முக்கியமான வேலை குழந்தையின் தண்ணீர் பாட்டிலில் வடிகட்டிய நீரை நிரப்புவது, பிரபுவை கையை பிடித்து அழைத்து சென்று சாலையின் அந்த பக்கம் விடுவது. பேருந்து நிறுத்தம் வீட்டிற்கு எதிர் திசையில் சாலையின் மறுபக்கம் உள்ளது. சாலையை கடந்து செல்கின்ற வேலை மட்டும்தான். திரும்பி வருகின்ற பயணம் மிக எளிது. பள்ளி வாகனம் வீட்டிற்கு அருகில் சாலை ஓரத்தில் நிற்கும். கார்த்தி டீ போடுவதை கவனிப்பது போன்று சமையல் கட்டு கதவு ஓரம் வந்து நின்றான். அவள் வேலைகளில் ஈடுபட்டிருப்பதை பார்த்து அப்படியே அமைதியாக நின்றான். தேநீர் கோப்பைகளை தயாராக எடுத்துக்கொண்டு உருளைக்கிழங்கு வெந்து தயாரானதா என்று பார்க்க குத்தி பார்த்தாள். ஓடிச் சென்று அவளது கையை பிடித்து தடுத்து நிறுத்த வேண்டும் போல் இருந்தது கார்த்திக்கு. ஆனால் அப்படி எதுவும் செய்யவில்லை. திரும்பிய போது வாசலில் தன் கணவனை பார்த்தபோது எல்லாம் ஆகிவிட்டது, சில நொடிகளில் தேநீருடன் வருகிறேன் என்று கார்த்தி தேநீருக்காக அங்கு வந்தது போல நினைத்து கொண்டு சொன்னாள். வழக்கமான டிஃபன் பாக்ஸ் அலமாரியில் காணாததால் பிளாஸ்டிக் டிஃபன் பாக்ஸை எடுத்து ரொட்டி துண்டுகள் வைத்தாள். டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கொண்டு கார்த்தி முன்னால் வந்து நின்றாள். மல்லி அவனை நிமிர்ந்து பார்த்தாள். அவன் முகம் இருண்டு போயிருந்தது. நீ என்ன செய்வதாக நினைத்து கொண்டிருக்கிறாய் மல்லி? இதையெல்லாம் யாருக்காக செய்து கொண்டிருக்கிறாய் என்று கோபமான குரலில் கேட்டான். அப்போது பிரேமா அவளுக்கு பின்னால் வந்து நின்றாள். அவள் கண்களில் கண்ணீரால் நிரம்பி இருந்தன. அவள் மனம் உடைந்து வேதனையோடு அங்கு நின்றாள். மல்லி சட்டென ஒரு பரவசத்தில் இருந்து எழுந்தது போல தெரிந்தது. டிஃபனை பிடுங்கி பிரேமாவிடம் கொடுத்தான் அவன். மல்லியை இறுக்கமாக கட்டி அணைத்து கொண்டான். அவள் அவன் கரங்களுக்குள் துவண்டு கிடந்தாள். தன்னை சுற்றியுள்ள உலகத்தையே மறந்து மல்லி மனமுடைந்து இதயம் சுக்குநூறாக நொறுங்கியது போல கதறி அழுதாள். கார்த்தி முதுகை மெதுவாக தடவி கொடுத்தான். இல்லை மல்லி, உன் மகன் இனிமேல் டிஃபன் பாக்ஸ் கேட்க மாட்டான். நம் பிரபு நம்மை விட்டு போய்விட்டான், நிரந்தரமாக போய்விட்டான் மல்லி. பிரேமாவுக்கு அதற்கு மேல் அங்கு நிற்க முடியவில்லை. ஒரு பிரம்பு நாற்காலியில் சரிந்தாள். இப்பொழுது அவள் விரும்பியதெல்லாம் கதறி அழ வேண்டும் என்பதும் தனிமையில் அமர்ந்து புலம்பி தீர்க்க வேண்டும் என்பதும் தான். ஆனால் அவளால் முடியவில்லை. முகத்தை மூடிக்கொண்டு சப்தமில்லாமல் அழுதாள். அழுகையால் உடல் நடுங்கும் வரை அழுதாள். மல்லி சமைத்த போது பிரேமா தூரத்திலிருந்து நாத்தனார் மல்லி டிஃபன் பாக்ஸ் தயார் செய்வதை கவனித்துக் கொண்டிருந்தாள். அவளால் தன் நாத்தனாரை தடுக்க முடியவில்லை. மற்ற எல்லா நாட்களையும் போலவே அந்த புதிய நாள். என்றைக்கும் போல பிரபு நன்றாக உடை அணிந்து கொண்டு பள்ளிக்கு தயாரானான். வழக்கம் போல அவனது தந்தை அவர்களது காம்பவுண்ட் சுவரை விட்டு சாலைக்கு அழைத்து வந்தார். சிறிது நேரம் அங்கே காத்திருந்து பின் தூரத்தில் பள்ளி வாகனம் வருவது கண்ணில் பட்டதும் மற்ற எல்லா நாட்களைப் போலவும் அந்த பக்கம் போக சாலையை கடக்கத் தொடங்கினர்.
இல்லை, மற்ற நாட்களைப் போல இன்று இல்லை. இன்று எதிர்பாராதது நடந்துவிட்டது. சோமுவின் மகள் கார் ஓட்ட கற்றுக்கொண்டிருந்தாள். அவரது தந்தையே அவளுக்கு பயிற்சி கொடுத்தார். அவள் மிகவும் சிறிய பெண். அநேகமாக மெட்ரிக் தேர்வுக்கு தயாராகும் வயதுதான் இருக்கும். அவள் ஓட்டி வந்தது சிறிய கார். பயிற்சி முடிந்து வீட்டிற்கு திரும்பிக் கொண்டு இருந்தாள். சில காரணத்தால் வீட்டிற்கு திரும்புவது தாமதப்பட்டு வந்தது. பிரபுவும் அவனது தந்தையும் சாலையை கடக்க அவளுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. பதட்டத்துடன் அவசரப்பட்டு விட்டாள். அவளுக்கு ஏற்பட்ட பதட்டத்தில் பிரேக்கில் கால் வைத்து அழுத்துவதற்கு பதிலாக ஆக்சிலேட்டரில் கால் வைத்து அழுத்தி விட்டாள். கொலை நடுங்க வைக்கும் அந்த சோக சம்பவம் நடந்து முடிந்து இன்றைக்கு நான்காவது நாள். அதிலிருந்து வீட்டில் யாருக்கும் உணவு இல்லை, உறக்கமில்லை. இன்று காலைதான் மல்லி கொஞ்சம் தூங்கியது போல தெரிந்தது. கார்த்தி கரங்களில் இன்னும் தேம்பிக் கொண்டிருந்த மல்லி கதறி அழுதவாறு கேட்டாள், பிறகு யார் என்னிடம் கேட்டது? அம்மா இன்றைக்கு டிஃபன் பாக்ஸ் நிறைய உருளைக்கிழங்கு வையுங்கள் என்று காலையில் என்னை எழுப்பியது அதே குரல் தானே? கார்த்தி மேலும் இறுக தழுவி கொண்டான். அவள் கனவுகளில் பிரபு வந்திருக்க வேண்டும். சிறிது நேரம் மட்டுமல்ல, நீண்ட பகல் முழுவதும். ஓ கடவுளே, மல்லிவின் பார்வையை தெளிவாக உன் மொழியை கொடு. அவள் பார்த்து தெரிந்து கொள்ளட்டும். பிரபு இல்லை என்பதை அவள் உணரட்டும். வாழும் நாட்கள் இனியாவது உறக்கத்தோடும் நிம்மதியோடும் இருக்க அவளை கொஞ்சம் சாந்தப்படுத்துங்கள் என்று மனதுக்குள் வேண்டிக் கொண்டான். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.